ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினமும் வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடும்பொழுது இந்த தண்ணியை தெளித்த பின்பு நீங்கள் கோலம் போடுங்க. உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தீராத கடனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தும் மறைந்து உங்கள் வீட்டில் பணம் சேரும், பணம் தங்கும், பணம் பெருகும், பணம் வளரும், பணம் பல வழியில் வரும், வற்றாத பணம் வரும், அடைமழையாய் பணமழை வரும். அதேமாதிரி பணம் மலை போல் குவியும். உங்கள் வீட்டில் வந்து யார் யாருக்கு எந்தெந்த வயசில் என்னென்ன மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கணுமோ அனைத்தும் பெஸ்ட்டாக நடக்கும். படிக்கிற குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. வேலைக்கு படித்து முடிச்சுட்டு வேலை தேடுறாங்களா, நல்ல வேலை கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வாடகை வீட்டில் இருக்கீங்களா, சொந்த வீடு வாங்குவீங்க. சொந்த வீடு வாங்கணுன்ற அந்த எண்ணத்தை முதல்ல வந்து நீங்கள் கொண்டு வாங்க. வாழ்க்கையில் உடனே அது உங்களுக்கு நடந்துடும். சரிங்களா? இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் தெளிச்சுட்டு எனக்கு இது வேணும்னு கேளுங்க, அது உடனே நடந்துடும். சொந்த வீடு வாங்குவீங்க, தங்கம் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க. அதேமாதிரி அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். 16 செல்வமும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? அதாவது நம்ம தினமும் நீங்கள் வந்து வாசலில் கோலம் போடும்போது நான் சொல்கிற அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் தெளிச்சுட்டு போடுங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமாக தங்கிடுவாங்க. இந்த தண்ணியில் நான் சொல்கிற அந்த எளிய பொருளை சேர்த்து நீங்கள் டெய்லியும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஒன்லி பாசிட்டிவ் மட்டும்தான் நடக்கும். சரிங்களா? உங்களுடைய அந்த வருமானம் இருக்குது பார்த்தீங்களா, 5 மடங்கு 10 மடங்கு அதிகரிக்கும். 5 மடங்கு 10 மடங்கு அதிகரிச்சுன்னா எப்படி இருக்கும்? சுறுசுறுப்பு வரும், சந்தோஷம் வரும், உற்சாகம் வரும், உத்வேகம் வரும், தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், வாழ்க்கையில் தொலைநோக்கு பார்வை வரும். அடுத்த வருஷம் நம்ம இப்படி இருக்கணும், இன்னும் 2 வருஷத்துல இப்படி இருக்கணும், அடுத்த வருஷம் பல லட்சங்களுக்கு அதிபதியாக இருக்கணும், இன்னும் 2 வருஷத்துல கோடியை தாண்டணும், இன்னும் 3 வருஷத்துல பல கோடிக்கு தாண்டி நம்ம போயிடணும். 5 கோடி, 10 கோடி, 50 கோடி, 100 கோடின்னு உங்களுக்குள்ளே ஒரு இலக்கை நிர்ணயிப்பீங்க. அதை விட தாண்டியே உங்களுக்கு வந்து வருமானம் வரும். அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யங்கள் நிரம்பி வழியும். அதேமாரி 16 செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அத்தனை பேரும் உங்களை வந்து அண்ணாந்து பார்க்குற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பெரிய வீடு, சொகுசு காரு, ஆடம்பர வாழ்க்கை. சரிங்களா? அதேமாரி தங்கம், கிலோ கணக்கில் தங்கம், அதேமாரி எண்ணற்ற நன்மைகள் உங்கள் வீட்டை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதே மாதிரி இதை வந்து நம்பிக்கையோட செய்யணும். நம்ம டெய்லி இதை செய்யும் பொழுது அப்படியே உடனே உங்களுக்கு மாற்றம் தெரியும். டெய்லி வந்து நம்ம இரவும் வருது பகலும் வருது. அப்போ வந்து காலையில் இருட்டு முடிஞ்சு அப்படியே பகல் ஆரம்பிக்குது இல்லையா, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறும். அதாவது இந்த தண்ணியை உங்கள் வீட்டு வாசலை தெளிச்சாவே எந்தெந்த வீட்டில் வந்து, அதாவது ஸ்ரீதேவியோட அக்கா மூதேவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அந்த வீட்டை விட்டு வெளில போயிடுவாங்க. சரிங்களா? வெளியில போயிட்டாவே அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எந்த தடையும் அவங்களுக்குள்ள வராது. அதாவது வீட்டில் வந்து இந்த தண்ணி தெளிச்சிட்டாவே அந்த வீட்டில் ஸ்ரீதேவி வந்துட்டாங்கன்னு வச்சிங்களா, எல்லாரும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எத்தனை பேர் நான் பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்களுடைய கணவரை வந்து வேலைக்கோ இல்லை கம்பெனிக்கோ அனுப்பிட்டு அவங்க வந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணுவாங்க. சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் வச்சு எல்லா சாமிக்கு வந்து பூ வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. பக்கத்தில் இருக்க கோயில் இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அப்படி கோயிலுக்கு ரொம்ப தூரம் உள்ளவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டிலே வந்து பூஜை பண்ணி விளக்கேற்றி பூஜை பண்ணி ரூமு எல்லா ரூம்லேயும் மணி அடிப்பாங்க. மணி அடிச்சுட்டு அந்த வீட்டில் அப்படியே தெய்வம் அப்படியே கோயில் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வீட்டில் தினமும் மகாலட்சுமி வந்து இருப்பாங்க. மகாலட்சுமி இருக்கிற வீட்டில் நல்லது மட்டும்தான் நடக்கும். சரிங்களா? செல்வன்றது பணத்தை மட்டும் கிடையாது, சந்தோஷம், வீடு, சொத்து, தங்கம், வேலை, கல்வி, தொழில், நல்ல உறவினர்கள், நல்ல நண்பர்கள், இவை எல்லாமே சேர்ந்தது தான். நல்ல திருமணம், நல்ல குழந்தைங்க, நல்ல கல்வி, எல்லாமே சேர்ந்தது தான் சந்தோஷம். சரிங்களா? அனைத்துமே உங்களுக்கு பெஸ்ட்டாக வரும். உங்கள் வீட்டில் யாருக்கா இருந்தாலும் பொண்ணு கொடுக்கத்தா இருந்தாலும் பொண்ணு எடுக்கத்தா இருந்தாலும் நான் நீனு போட்டி போட்டுட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் நம்பர் 1 வாழ்க்கை வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு பணம் வந்து மலை போல் குவியும். அதுக்கு நீங்கள் காலையில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணி கூட இதையும் கலந்துக்கோங்க. அதாவது இதை எப்பயுமே இரவே வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். சரிங்களா? அதே மாதிரி இதை வந்து சொம்பில் என்ன சொம்பை பயன்படுத்தணும், பித்தளை சொம்பு பயன்படுத்தலாம், வெள்ளி சொம்பு இருந்ததுன்னா அதை பயன்படுத்தலாம், மண் சொம்பு இருந்ததுன்னா அதை பயன்படுத்தலாம். மண் சொம்பு இல்லாட்டி கூட மண் கலையம் சின்னதாக ஒரு மண் பானை இருந்தால் கூட போதும். அதில் கூட நீங்கள் தண்ணியை ஊற்றி, நல்லா சுத்தமான தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அது எந்த மஞ்சள் தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது ரெண்டே ரெண்டு கிராம்பு, அதை வந்து நல்லா தட்டி போட்டுக்கணும். நல்லா இப்போ அந்த பூண்டு இதெல்லாம் இஞ்சிலாம் இடிக்கிறோம் இல்லையா சின்ன உரல, அதில் வச்சு அப்படியே தட்டி அந்த கிராம்பை வந்து அதில் போட்டுடணும். அதே மாதிரி நீங்கள் வந்து லவங்கப்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, பிரியாணி பட்டைன்னு சொல்லுவாங்க, மரப்பட்டை மாதிரி இருக்குமா லவங்கப்பட்டை, அதில் சும்மா ஒரு சின்ன பீஸு அதையும் வந்து அதே உரலில் வச்சு தட்டி அந்த தண்ணியில் கலந்து இரவே வச்சிடணும். சரிங்களா? இரவு முழுக்க அது அப்படியே அந்த அந்த சொம்பு திறந்தே இருக்கணும். அதில் வந்து அப்படியே அது தண்ணியில் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி மகாலட்சுமியோட கடாட்சம் தான் உங்கள் வீட்டில் ஈர்த்து வைக்கும் அது. சரிங்களா? ஹால்லே வைங்க, அதை அப்படியே இது பண்ணிவிட்டு ஹாலில் வைங்க. காலையில் நீங்கள் வந்து அந்த வாசை தெளிக்கிறீங்க பார்த்தீங்களா தண்ணி, அந்த தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம், இல்லை அந்த தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கு மேலே கூட தெளிக்கலாம். எப்படி அதை அந்த தண்ணி கூட கலந்து அப்படியே தெளிச்சுட்டு நீங்கள் அரிசி மாவால் கோலம் போடுங்களா. நீங்கள் எந்த மாவால் வேணாலும் போடலாம், ஆனால் அரிசி மாவால் போடுறது ரொம்ப நல்லது. அரிசி மாவுன்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் அரிசி மாவு. அதேமாரி அந்த தண்ணியில் சேர்க்குற பார்த்தீங்களா மஞ்சள் தூள், அது எந்த மஞ்சள் தூளாக வேணாலும் இருக்கலாம், குண்டு மஞ்சள் தூளோ இல்லை நீட்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்கன்னா, எந்த தூளாக இருந்தாலும் இருக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளில் ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு, அதுக்கடுத்தது கொஞ்சோண்டு ஒரு அரை லவங்கப்பட்டை இருந்தால் போதும். அதை அப்படியே இடித்து அது உள்ள போட்டு காலையில் வாசல் தெளிக்கிற தண்ணி கூட அதையும் சேர்த்து தெளித்து நீங்கள் வந்து கோலம் போடுங்க, சரிங்களா? கோலம் போட்டு உங்கள் அப்படியே கோலம் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசில் நினைங்க, அது போதும். உங்கள் வீட்டில் அதுவே தேடி வரும், சரிங்களா? ஒரு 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 கணவன் மனைவி இருந்தாங்க. அந்த அவருங்களோட பையன் வந்து வேலைக்கே போகல. படித்து முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் அவனுக்கு வேலையே போகல, வேலையே கிடைக்கல அவனுக்கு. ஏதோ நானும் வேலை தேடுறேன்னு தேடின்னு இருக்கான். சொந்த வீடு இருக்குது, அதெல்லாம் அவங்க பூர்வீகத்து வீடு, ஒன்றும் அவங்க சொந்தமாலாம் வாங்கலை. அவங்க அந்த பையனோட அப்பா வந்து ஒரு ஏதோ ஒரு வேலையில் இருக்கார், அதை வச்சு தான் ஓட்டுறாங்க, அவ்வளோதான். அந்த பையன் வந்து அப்படியே இருக்கான். ஆனால் கடன் எதுவும் இல்லை, கல்யாண வயசில் பொண்ணு இருக்குது, ஓகேவா? கல்யாணத்துக்காக அந்த பொண்ணு இது பண்ணுறாங்க, அது மாப்பிள்ளை பார்த்துட்டு அந்த பையனை வேலைக்கு போகாம இருக்கான். இந்த தண்ணி அப்படி தெளித்த உடனே ஒரே வாரத்தில் அந்த பையனுக்கு வேலை கிடைக்குது, நல்ல கம்பெனியில் கிடைக்குது. அதுக்கடுத்தது அந்த பொண்ணுக்கு வரணும் அமையுது. உடனே அவங்க வந்து நல்ல இடத்துல வரணும் அமையும். அப்படியே வரணும் அமைச்சதும் கல்யாணத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பையனுக்கு கல்யாணத்தையும் அந்த பொண்ணுக்கு கல்யாணத்தையும் முடிச்சுட்டாங்க. முடிச்சு ஒரு 2 மாதம் கழிச்சு அந்த பையனுக்கு வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைக்குது. வெளிநாட்டுக்கு போய் இன்றைக்கி வந்து பல லட்சம் சம்பாதிக்கிறான். அவங்களுக்கு வந்து வேலை தான் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு, வியாபாரம்லாம் அவங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. படிப்பாங்க, வேலை தான். அவங்க அப்பா வேலையில் இருக்கிற அந்த பையன் வேலை. அதேமாரி அந்த பொண்ணையும் வேலை உள்ள மாப்பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டாங்க. அவங்களும் நல்ல பெரிய இடம், வசதியான இடம். அப்புறம் அந்த பையன் வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு கொஞ்ச நாள்லேயே அந்த கடன் எல்லாத்தையும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண அந்த கடன் அடைச்சிட்டு இன்றைக்கி வந்து மாதம் 5 லட்ச ரூபா அவங்க வீட்டுக்கு அனுப்புகிறான். அவங்க அப்பா வந்து ஏகப்பட்ட வீடு வாங்கி போட்டார், வீடு கட்டுற இடம் ஏகப்பட்டது வாங்கி போட்டார், சரிங்களா? ஏகப்பட்ட வீடு வாங்கி அதில் வந்து வாடகை வருது. இன்றைக்கி அவங்க வாங்கி போட்ட இடம்லாம் வந்து பல மடங்கு வந்து அது விலை ஏறி போய் நிற்கிது. அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ராக்கெட் வேகத்தில் ஒரு வளர்ச்சி, சரிங்களா? இன்றைக்கி வந்து பல கோடிக்கு அதிபதி. அவங்க சொத்தெல்லாம் வந்து அதோட மதிப்பெல்லாம் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 50 கோடிக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் இன்னமும் அவங்க அந்த பையனுக்கு மேரேஜ் ஆகி அவனும் வந்து வெளிநாட்டில் தான் இருக்கான். அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் இது இந்த தண்ணியை தெளித்த உடனே நடந்தது. அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணுமோ உங்கள் வாழ்க்கையில் அது உடனே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத எண்ணற்ற அதிசயங்கள் வந்து உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நீங்கள் தினமும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.